இப்போ தமிழ் சினிமாவில் டார்லிங் ஆஃப் the மாசஸ்னா யாருன்னு இது ஒரு குவிஸ் கான்டெஸ்ட்ல யாரும் கேட்க போறது இல்லை. ஆனா டார்லிங் ஆஃப் the மாசஸ்ங்கிறது நம்மளுடைய அன்பு பரோட்டா சூரி. அன்று பரோட்டா சூரி அவரோட வளர்ச்சி, அவரை வந்து காமெடி ட்ராக்லயே பார்த்து கொஞ்சம் ஒரு சலிப்பு வரா மாதிரி தான் இருந்தது. ரூரல் மிலியூல நிறைய பார்த்துட்டோம். அப்பதான் வெற்றிமாறன் கரெக்டா தூக்கி விடுதலைங்கிற படத்துல சூரி காமெடி மட்டும் இல்ல, அவரால் நடிக்கவும் முடியும் காமிச்சு வேற ஸ்தானத்துக்கு அவரை கொண்டு போய் அந்த விடுதலையின் உழைப்பு தான் அவர் வந்து ஒரு கதாநாயகன் ஸ்டேட்டஸுக்கு கொண்டு வந்து மாமன் ஒரு படங்க, May 16 release. ஒரு வந்து அவரோட மாமன் ஒரு குழந்தைக்கு ஒரு மாமாவை இருந்து குழந்தையோட உணர்வுகளை புரிஞ்சுட்டு ஃபேமிலிக்குள்ள இன்வால்வ் பண்ணி மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. அது May 16 கண்டிப்பா வந்து அது வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்கிற படம். அந்த எதிர்பார்ப்புக்கு படம் இன்னொரு ரிலீஸ் ஆக போறது. அதுக்கு நடுவுலயே அடுத்த படத்துக்கும் ஒரு பூஜையும் போட்டுட்டார். மண்டாடி. மண்டாடினா வந்து உங்களுக்கு வந்து இது வந்து யாருமே தொடாத கதைக்களம். சி போட் ரேசிங் கிளப்னு ரொம்ப பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்க. சர்ஃபிங் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சர்ஃபிங் ஆனால் அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட். அது சி போட் ரேசிங் கிளப்னு வந்து உங்களுக்கு வந்து ராமநாதபுரம் அந்த கோஸ்டல் ஏரியாவில் வந்து நடக்கிற இது. இது வந்து மதிமாறன் வந்து புகழேந்தி அவர் வந்து இதை கொஞ்சம் போய் டீட்டெயிலாகவே ஒர்க் அவுட் பண்ணி இந்த கதை அவர் மனசுல பதிஞ்சிருக்கு. பதிஞ்சு வந்து எல்ரெட் குமார்கிட்ட எல்லாம் நண்பர்கள் தான் இந்த கதையை சொல்லியிருக்கார். எல்ரெட் குமார் வந்து அவர் எப்பவுமே பட்ஜெட்டு காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். மதிமாறனும் அப்படிதான். இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் எடுத்தா நம்ம உள்ளுக்குள்ள இறங்கணும் ரைட்டுன்னு ஒரு சரியான சமயம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சூரி தான் அவங்க ரெண்டு பேருமே டிசைட் பண்ணிட்டாங்க, படம் பண்ணா இந்த கேரக்டர் சூரி தான் உள்வாங்கி அந்த லெவலுக்கு போற ஒரு இப்ப இருக்கிற பிரசன்ட் ஜெனரேஷன் ஆர்டிஸ்ட். ரொம்ப ஸ்டார்டமும் சூரிக்கு இன்னும் வந்திருக்கு. ஆனா அவர் ரொம்ப டீப்பா அவர் போல. அவர் சொன்னார், காமெடியில சம்பாதிச்சது போரும், இனிமே சம்பாதிச்சாச்சு, அந்த செக்யூரிட்டி இருக்கு. எப்பவுமே ஸ்டொமக் ஃபுல்லானா மைண்ட் திங்க் பண்ணுவோம். அது எல்லாருக்குமே அது ஸ்டொமக் ஃபுல்லா தான் மைண்ட் திங்க் பண்ணும் பசியில. சூரி வந்து பிளைனா சொன்னார், இப்ப நான் வந்து கிரியேட்டிவ் சைடை என்னை வந்து திங்க் பண்ணுறது, படங்கள் நல்ல படங்கள் பண்ணு, ஒரு அவசரமும் இல்லை, யாரையும் ப்ரூவ் பண்ண வேண்டாம், நான் வந்து இந்த ஸ்டேட்டஸை நான் என்ஜாய் பண்றேன், நான் யாருக்குமே போட்டி கிடையாது, நான் பாட்டு எனக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர்ல வெண்டர் ஓப்பன் பண்ண மாதிரி போறது. இந்த கதைக்களத்துல வந்து அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கேரக்டரு, ஒரு தக்கு தான். தக்குன்னா அவரோட அந்த தாடி வச்சிருக்கிறது, ஒரு லுங்கி கட்டிருக்கிறது, ஒரு பக்கா மீனவ கேரக்டர். அதுக்குள்ளேயே போயிட்டாரு. படம் ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு இன்புட்ஸ் அவங்களுக்கு மகிமா நம்பியார் பேரு. டைரக்டர் ஒன்று சொன்னார், இந்த கேரக்டருக்கு வந்து மஹிமா வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கண்டிப்பா இல்லை. மஹிமா நல்ல ஆக்ட்ரஸ் தான், மலையாளியில நிறைய படம் பூர்வம், தமிழ்ல கொஞ்ச நாளா வரல. ஆனா இந்த படத்துக்கு நிறைய பேர் கேட்டப்புறம் அந்த கதைக்களம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு அன்செட்டில்டா இருந்திருக்கு. அதனால யாரும் சரியா சொல்லல. எஸ் நோ அந்த ரெண்டுத்துல கிளியரா சொல்லாதனா நான் வந்து ரீபவுண்டா தான் சொன்னேன் மஹிமாட்ட. அதையும் அவங்கள்ட்ட சொன்னேன், இது வந்து நீங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவங்கள்ட்ட சொல்ல. அதையும் அவங்க வந்து ஸ்போர்ட்டிங்கா எடுத்துட்டாங்க. கதையை நான் இதுல தான் சொன்னேன், போன்ல தான் ஒரே வார்த்தை சொன்னாங்க, சார் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நீங்க சொல்றதை நான் பண்றேன். சூரியோட நடிக்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய என்னோட சினிமா கேரியர்ல இது வந்து அடுத்த ஸ்டெப்புனாங்க. படங்கள் எனி படம் ஆக்ஷன் படம், ஆக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ரேசிங்கை மட்டும் சொல்லலை, அதுல வந்து உணர்வுகள், ஒரு மீனவனோட உணர்வுகள், அந்த ரேஸ் பண்ணுறச்சு அந்த போட்டோட இன்ஜினை எடுத்துட்டு தான் பண்ணாங்களாம். ஸோ அப்பதான் அந்த ஸ்பீடை காஜ் பண்ண முடியும். ஸோ சில விஷயங்கள் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், சில விஷயங்களை நான் வந்து தேட்டரில் தான் நீங்கள் பார்த்து புரியணும். ஏன்னா ஆடியன்ஸை வந்து ஒரு மிஸ்கைட் பண்ண விரும்புங்கல, ஒரு பர்டிகுலர் மைண்ட் செட்டோட அவங்க வந்து வரக்கூடாது. என் படத்துக்கு மட்டும் இல்லை, வந்துட்டாங்கன்னா அது வந்து ஒரு டிஸ்டர்பிங்காக போயிடும். ஒரு ஓப்பன் மைண்டோட வரணும். நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம். இந்த படம் ஷூட் ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பா சேலஞ்சிங்காக தான் இருக்கு. ஏன்னா இது வந்து ராமநாதபுரத்தில் பண்ண போறோம், அப்புறம் தஞ்சாவூர் கோஸ்டல்ல மையம் வச்சு தான் டார்கெட் பண்றோம். ரொம்ப ஒரு டஃப் தான். ஆனால் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கோ டைரக்டர்ஸ் கண்டிப்பா புல் it off, கண்டிப்பா இதை வந்து தூக்கி விடுவாங்க. இந்த மாதிரி படத்துக்கு மியூசிக் யாரை பண்ண முடியும்? ஜிவி பிரகாஷ் தான். ரெண்டே நாள் தான் ட்ரைலரை நீங்க பாத்தீங்க, அதுலயே மிரட்டி இருக்காரு. வெற்றிமாறன் இந்த படத்துக்கு கோ ப்ரொடியூசர். அது அவரும் சொன்னார், எனக்கு வந்தப்ப தான் தெரியும் ஜோக்கா சொன்னாரு. அப்புறம் மதிமாறனுக்கு சில அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காரு. அப்புறம் சொன்னார், ஒரு படத்தை வெற்றினா வந்து டக்குன்னு வந்துடாது, உழைப்பு இருக்கணும், பயம் இருக்கணும், ஜெயிக்கணுங்கிற பயம் இருக்கணும், ப்ரொடியூசருக்கு நம்ம போட்ட காசு ஜெயிக்கணும். அப்புறம் இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் சூரியட்ட வந்து ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டாரு, சூரிய எல்லாத்தையும் உங்களை பார்த்தாச்சு, ரூரல் பார்த்தாச்சு, காமெடி பார்த்தாச்சு, நீங்களே வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு வந்துட்டீங்க. எனக்கு வந்து நீங்க ஒரு கிரைம் த்ரில்லர்ல பார்க்கணும், சிகப்பு ரோஜாக்கள்ல கமல் பண்ண மாதிரி ரெண்டு ஸ்ரீதேவியோட சொன்னப்புறம் என்ன ஆச்சரியம்னா, சூரி சொன்னார், எப்படி தெரிஞ்சு தெரியல, அடுத்த படம் என்னோட கிரைம் த்ரில்லர் தான். நான் ஸோ நிச்சயமா சூரி ஒவ்வொரு ஸ்டெப்பா தாண்டி போறார். கிரைம் த்ரில்லர்ல அவர் வந்து ஒரு த்ரீ பீஸ் சூட்ல அந்த ஹேர் ஸ்டைல், அந்த பியர்டு, ரெண்டு கோஸ்டார், மியூசிக், அவர் என்ன பண்ணுவார்? கண்டிப்பா பண்ணுவார். Soori is a long distance horse. ரொம்ப தூரம் போக வேண்டிய குதிரை. அளவா வந்து கடிவாளம் போட்டு மெஷர்டா போயின்னு இருக்கு. கண்டிப்பா மடாடி வெற்றி அடையணும். வெற்றி அடைய எல்லா அறிகுறிகளும் இருக்கு. நன்றி.